நாடாளுமன்றத்தில் உள்ள எந்த நுழைவு வாயில் முன்பு அரசியல் கட்சிகளோ அல்லது எந்த ஒரு உறுப்பினரோ குழுவினரோ போராட்டம் நடத்த மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தடை விதித்துள்ளார். அம்பேத்கர் விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற நுழைவு வாயில் முன்பு நேற்று காலை இந்தியா கூட்டணி மற்றும் பாஜக கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்திய நிலையில் இருதரப்பு எம்பிக்கள் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் பாஜக எம்பிக்கள் இருவர் காயமடைந்தனர். பாஜக எம்பிக்கள் தள்ளியதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இத்தகைய சூழலில் நாடாளுமன்றத்தின் நுழைவு வாயில்களில் போராட்டம் நடத்த மக்களவை சபாநாயகர் தடை விதித்துள்ளார். அம்பேத்கர் குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்த கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த காங்கிரஸ் கட்சி முடிவு செய்துள்ளது. அமித்ஷாவின் பேச்சுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் காங்கிரஸ் சார்பில் இன்று போராட்டம் நடைபெறும் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. மேலும் ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.